Praise Lord brothers and sisters.
Praise Lord, brothers and sisters.
இன்னைக்கு நம்ம ஒரு வீடியோ பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, நம்ம ந- அநேகர் வந்து அநேக நேரம் நம்ம நினைப்போம், இல்ல அநேகர் சொல்லியும் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க.
கேள்விப்பட்டிருக்கோம்.
என்னன்னா, ஆஹ் என்னதான் ஆண்டவருக்குள்ள நான் இருந்தாலும் ஒரு சில பிரச்சனைக்கு வந்து என்னால தீர்வு காணவே முடியல அப்படின்னு வந்து அநேகர் சொல்லுவாங்க. இது வந்து எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ், ஏதோ ஒரு டைம்ல நம்ம எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம். இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா, நம்ம லைஃப்ல ஒரு சில காரியங்கள் நம்ம கரெக்டா கரெக்டா நடக்குதா அப்படின்னு நம்ம செக் பண்ணி பார்க்கணும். அது என்னென்ன காரியங்கள் அப்படின்ற பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். முதலாவது பார்த்தோம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையுடைய அஸ்திபாரம் கரெக்டா இருக்கா அப்படின்னு பார்க்கணும். நம்ம குடும்பத்தின் அஸ்திபாரம், நம்மளுடைய லைஃபுடைய அஸ்திபாரம் கரெக்டா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அதாவது அஸ்திபாரம் அப்படின்னா என்னன்னா, நம்ம எப்பயுமே வந்து ஒரு இது வருதுன்னு வைங்களேன், தலைமுறை தலைமுறையா அது ஆசீர்வாதம்னாலும் தலைமுறை தலைமுறையா வரும், சாபங்கள்னாலும் தலைமுறை தலைமுறையா வரும், பிரச்சனைகள்னாலும் சில சில பிரச்சனைகள் வந்து அந்த அந்த நபருக்கும் அதுக்கும் சம்மந்தமே இருக்காது. ஆனா நம்ம நம்மளுடைய முன்னோர்கள் யாரோ பண்ணின ஒரு சில பிரச்சனைகள்னால, யாரோ பண்ணின சில வாங்கி கொண்ட சாபங்கள், இதெல்லாம் வந்து நம்மளே அறியாம அது வந்து நமக்கு வந்து துரத்தும்.
ம்
அப்ப நம்ம அஸ்திபாரம் ஃபர்ஸ்ட் கரெக்டா இருக்கா, ஸ்ட்ராங்கா இருக்கா, அந்த ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்கா இருக்கான்னு ஃபர்ஸ்ட் பார்க்கணும். அது நம்ம ஸ்ட்ராங்கா இல்லாம நம்ம என்னதான் கட்டினாலும் என்னதான் முட்டி மோதினாலும் கடைசியில வந்து அதுல ஏதோ ஒரு விரிசல் விழுகிற மாதிரி இருக்கும். நம்ம ஆஹ் நம்ம நம்ம பிரச்சனைகளுக்கு என்ன காரணம்னு தெரியாம நம்ம யோசிச்சுட்டே இருப்போம். ஒரு வசனம் பார்க்கலாம். ஏசாயா ஐம்பத்தெட்டு பன்னெண்டு. உன்னிடத்திலிருந்து தோன்றினவர்கள் பூர்வ முதல் பாழாய் கிடந்த ஸ்தலங்களை கட்டுவார்கள், தலைமுறை தலைமுறையாக இருக்கும் அஸ்திபாரங்கள் மேல் நீ கட்டுவாய், திறப்பானதை அடைக்கிறவன் என்றும் குடியிருக்கும்படி பாதைகளை திருத்துகிறவன் என்றும் நீ பெயர் பெறுவாய். அப்ப நம்ம சில நேரம் நம்ம வந்து குடியிருக்கணும், ஒரு வாழ்க்கையில நம்ம நல்லா ஒரு ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அந்த பாதைகளை திருத்தணும். குடியிருக்கும்படி பாதைகளை திருத்துகிறவன் என்றும் நீ பெயர் பெறுவாய். இப்போ உங்க குடும்பத்துல வந்து உங்களுக்கு ஆண்டவர் ஒரு பாரத்தை தராரு, நம்ம குடும்பம் ஏன் இப்படி இருக்கு, நம்ம ஏது நம்ம லைஃப் ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு ஒரு பாரத்தை தராருன்னா ஃபர்ஸ்ட் அந்த அந்த ஃபவுண்டேஷன் நீங்க கரெக்டா இருக்கா அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
ம் ஃபவுண்டேஷன் ஆர்டர் மேல கரெக்டா அவங்களுடைய இது வந்து, ஏன்னா ஃபவுண்டேஷன் நம்ம ஆண்டவரே சொல்லியிருக்காரு, அந்த ஃபவுண்டேஷன் கரெக்டா இருந்தா மட்டும்தான் அசையாம இருக்கும்.
உம் உம்
ஃபவுண்டேஷன் வந்து நமக்கு அந்த அளவு ஸ்ட்ராங்கா இல்லை அப்படின்னா அசைஞ்சு நமக்கு பிரச்சனை வரும்போதெல்லாம் நம்ம விழுந்துருவோம். ஸோ நம்ம அந்த ஃபவுண்டேஷன், நம்மளுடைய ஃபவுண்டேஷன் எங்க யார் மேல நம்ம கட்டியிருக்கோம், எப்படி இருக்கு, அதை நம்ம எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம நல்லா பார்க்கணும்.
உம்
அடுத்து ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா, இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானது. ஏன்னா இதெல்லாம் வந்து ஆவியானவர் எங்களுக்கு வெளிப்படுத்தி கொடுக்க ஒரு ஒரு காரியங்களா நாங்க வந்து உங்ககிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கோம்.
இதுல ஏன்னா நம்மளுடைய முன்னோர்கள், நம்ம முன்னோர்களுடைய ஏதாவது சாபம் நம்மளுடைய குடும்பத்துல எதுவும் இருக்கா அப்படிங்கிறத வந்து ஆஹ் நம்ம குடும்ப ஹிஸ்டரிய வந்து நீங்க கொஞ்சம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும்.
கண்டிப்பா.
ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியம். ஏன்னா நம்ம குடும்பத்துல இன்னைக்கு தாத்தாவோட சொத்தை நான் அனுபவிக்கிறேன் அப்படிங்கும்போது ஆசீர்வாதம்னா நம்மளுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. எங்க தாத்தா அந்த காலத்துல அப்படி வாழ்ந்தாங்கப்பா, இப்படி வாழ்ந்தாங்கப்பா, அப்படி இருந்தாங்கப்பா, இப்படி இருந்தாங்கப்பா, அந்த குடும்பம்ப்பா, இந்த குடும்பம்ப்பா, ராஜா குடும்பம்ப்பா, ஜமீன்தார் குடும்பம் அப்படி சொல்லி நம்ம நிறைய இது பெருமையை மட்டும் நம்ம நினைப்போம்.
ம்.
பட் அந்த காலத்துல அப்படி வாழ்ந்தவங்க, பெரிய லெவல்ல வாழ்ந்தவங்க, ஏதாச்சும் அவங்களுடைய இந்த சாபங்களும் இருக்கா அப்படிங்கிறத நம்மளும் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கணும். நம்மளுடைய குடும்ப ஹிஸ்டரிய வந்து நம்ம நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும்.
ம்.
ஆஹ் எப்படி சொல்ல, அன்னைக்கு ஏசு கிறிஸ்து ஏசு கிறிஸ்து சிலுவையில ஏறும்போது இந்த ரத்த பலி வந்து என் மேல இருக்கட்டும்னு மட்டும் சொல்ல, என் மேலே என் பிள்ளை என்ன தலைமுறையா இருக்கட்டும்ன்ற அந்த
ம்ஹும். ம். என் பிள்ளை அது அதிகமா சொல்லுவாங்க, என் என் மேலேயும் என் பிள்ளைகள் மேலேயும் இருக்கட்டும்.
என் என் பிள்ளைகள் மேலையும் இருக்கட்டும். சோ அந்த மாதிரி ஒரு சில நேரம் ஒரு சாபங்கள் வந்து ஒரு காலத்துல ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருப்பாங்க, ஏதோ ஒரு கொலைகளோ ஏதோ ஒண்ணு நடந்திருக்கும். ஒரு நாலு நாலு ஜென்ரேஷன் முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப பார்த்தோன்னா ஒரு இருநூறு வருஷம்னு வச்சுக்கோங்க.
ம்.
அப்படி அப்படி முன்னாடி நடந்திருக்க ஒரு சில விஷயங்கள் இந்த இவ பரம்பரை உங்க தலைமுறையை நாசமா போட்டோம் அப்படின்ற ஒரு வார்த்தை நியாயமா காரணம்
ம். காரணம் காரணத்தோடு இட்ட சாபம்.
காரணமில்லாத ச- காரணம் இல்லாமல் இட்ட சாபம் தான் பலிக்காதுன்னு வேதத்துல சொல்லியிருக்கேன். காரணத்தோட அப்ப இட்ட சாபம் வந்து கண்டிப்பா பலிக்கும். சோ அந்த தலைமுறை சாபம் ஏதாவது நம்மளுடைய குடும்பத்துல இருக்கா, முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, அவங்க எந்த இதுல இருந்தாங்க, விக்கிரகத்துல இருந்தாங்களா இல்ல எந்த இதுல இருந்தாங்க, இல்ல நல்லாவே இருந்தாலுமே அவங்களுக்கு ஏதாவது சாபம் இருக்கா, ஹிஸ்டரி வந்து நம்ம கொஞ்சமாச்சும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும்.
ம்.
அப்பனாதான் நம்மளுடைய ஆசீர்வாதங்கள் வந்து ஒருவேளை அது நிமித்தமா தடையா இருந்துச்சுன்னா நம்ம இந்த ஜெனரேஷன் நம்ம பிரேக் பண்ணும்போது நம்ம அதை பெற்றுக்கொள்ள முடியும்.
ம். இப்ப வந்து ஒரு சில பேருக்கு ஒரு டவுட் வரும், உடனே நீங்க வந்து சிஸ்டர் நான் ஆண்டவருக்குள்ள வந்துட்டாலே தானா சாபம் உடையாதா அப்படின்ற மாதிரி இருக்கும்.
உம்
அதை நீங்க சும்மா வந்து நான் நான் வாட்டு சும்மா இருப்பேன், எனக்கு வந்து எப்படியாவது சாபம் உடைஞ்சிருக்கும் இருக்கு. சாபத்துக்கும் காதுகள் இருக்கு, சாபத்துக்கும் அது ஒரு ஸ்பிரிட், சாபமும் ஒரு ஸ்பிரிட் தான். அது வந்து அப்படியே ஃபாலோ நம்ம ரத்தத்திலயோ நம்மளுடைய டிஎன்ஏலயோ தான் வரும் மேக்சிமம். டிஎன்ஏ இல்ல ரத்தம் இல்ல எலும்பு.
ஏன்னா ஜெனரேஷனல் கர்ஸ் வந்து அப்படிதான் நமக்கு வந்து வரும்.
ஆமா, அப்படி அது பிறக்கும் போதே அடுத்தடுத்து வந்து வந்துரும். அப்ப ஒரு நாள் நீங்க வந்து நல்லா அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி அதுகிட்ட நீங்க சொல்லணும், நீங்க வசனத்தோட நீங்க சொல்லணும்.
உம்
ஏன், அதான் அந்த என்ன சாபம் ஃபர்ஸ்ட் எப்படி வருது, எந்த குடும்பத்து வழியா வருது நீங்க கண்டுபிடிச்சு நீங்க அதை சொல்லணும். என் குடும்பத்துல இருக்கிற சாபமே நான் வந்து ஏசு அந்த வசனத்தோட சொல்லணும்.
உம்
ஏசு கிறிஸ்து எனக்கா சிலுவையில ஏற்கனவே சாபம் ஆயிட்டார், நீ நானும் என் பிள்ளைகளும் நான் சாபத்தை சுமக்க தேவையில்லை அப்படி ஒரு உபவாசமோ ஏதோ போட்டு நீங்க அதை ஸ்ட்ராங்கா, சும்மா நான் ஏசுட்டு வந்துட்டேன் எனக்கு தானே சாபம் உடைஞ்சிரும் அப்படி நினைக்க கூடாது.
உம் மெயின் திங் என்னன்னா, நமக்கு வந்து ஆண்டவர் இயேசு சிலுவையில மரிச்சு நமக்கு அந்த பவர் கொடுத்திருக்காரு.
ம்.
நம்ம கையில பவர் வச்சுட்டே சும்மா இருக்க கூடாது, அதை நம்ம யூஸ் பண்றதுதான் இருக்கு.
ம்.
இன்னைக்கு அந்த நம்ம குடும்பத்துல இருக்க சாபத்தை உடைக்க அந்த பவரை அவர் சிலுவையில இருந்து நமக்கு தந்திருக்காரு. அந்த பவரை நம்ம வச்சு இப்ப நம்ம குடும்பத்துல ஒரு சாபம் இருக்குன்னு கண்டுபிடிச்சா அவர் சிந்திருக்காருங்கிறத வச்சு நம்ம வந்து இன்னைக்கு உடைக்க போறோம்.
ம்.
நம்ம தான் உடைக்கணும்.
ஏசு கிறிஸ்து எனக்கா சாபமானார், நான் இனிமே எந்த சாபத்தையும் நானும் என் சந்ததியும் சுமக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி நீங்க ஸ்ட்ராங்கா உங்க வாயினால நீங்க இது பண்ணி நீங்க வந்து அந்த சாபத்தை வந்து உடைக்கலாம்.
உம் உம் உம்
அதை ஃபர்ஸ்ட் நீங்க அந்த ஹிஸ்டரி தெரிஞ்சாதான் உடைக்கவே முடியும்.
ஆமா, சரி கேளுங்க.
ஃபர்ஸ்ட்
ஏன்னா குடும்பத்துல கண்டிப்பா யாருக்காச்சும் ஒருத்தவங்களுக்கு அந்த இது ஒரு சில உன்னிப்பா ஒரு சில விஷயங்கள் வந்து உம் உம் கண்டிப்பா.
வயசானவங்களுக்கு கூட அந்த ஹிஸ்டரி தெரியலாம், யாராவது ஒருத்தவங்களுக்கு. எப்படியும் ஆண்டவர் வெளிப்படுத்துவார், உங்களை வெளிப்படுத்தணும்னு நினைச்சிட்டா ஆண்டவர் எப்படினாலும் வெளிப்படுத்துவார்.
உம் ஆமா.
அடுத்து மூன்றாவதா பார்த்தோம் அப்படின்னா நம்ம எப்படி சில விஷயங்கள் நாங்க வந்து இப்ப சொல்ற எந்த எல்லா கா- இப்போ ஒரு ஏழு எட்டு பாயிண்ட் சொன்னோம்னா எல்லார் வாழ்க்கையிலும் ஏழு எட்டு இருக்குன்னு சொல்ல முடியாது.
ம்
ஆனா இதுல என்னென்ன இருக்கு அப்படின்றத நான் நீங்க கண்டறிஞ்சு நீங்க அதை பண்ணும்போது உங்களுடைய லைஃப்ல ஒரு ஒரு சில பிரச்சனைகள், என்னதான் நம்ம ஆண்டவருக்குள்ள இருந்தாலும் இந்த பிரச்சனைக்கு விடிவே இல்லையே அப்படின்னு நினைக்கிற பிரச்சனைகளுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும்.
ம்
இப்போ மூன்றாவதா பார்த்தோம் அப்படின்னா நம்ம லைஃபை குறிச்ச ஒரு ரெவலேஷன், ஒரு தரிசனம், நம்ம அதாவது ஒரு வெளிப்பாடு நமக்கு கிடைக்கணும். அதாவது இப்ப ஆஹ் இதே அதுவும் இதே மாதிரிதான் ஒரு சாபம் மாதிரி, அஹ் சாபம் மாதிரிதான்.
ஒரு கோல்
அதாவது என்னன்னா நமக்கு முன்னாடி நம்ம முன்னோர்களுக்கு யாராவது மந்திரங்கள் வச்சிருந்தாங்க அப்படின்னா நம்ம வந்து அப்படியே, ஏன்னா கிறிஸ்தவங்கள் அநேகர் இந்த இடத்துலதான் மிஸ்டேக் பண்றாங்க. ஏன்னா நாங்களுமே இந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணனாலதான் நாங்க உங்ககிட்ட சொல்றோம். ஆஹ் கிறிஸ்துட்ட வந்தனால உடனே அந்த மந்திரம் போயிரும், கிறிஸ்துட்ட வந்தனால அந்த சாபம் போயிரும், அப்படி கிடையாது. நம்ம அந்த அத்தாரிட்டி, இப்ப ஜெமி சொன்னவா அந்த பவரை நம்ம எடுத்து அந்த அத்தாரிட்டி கையில எடுத்து நம்ம அதை உடைக்கணும்.
யூஸ் பண்ணணும்.
அதான் அந்த வசனத்தை சொல்லுது. திறப்பானதை நம்ம ஏற்கனவே நம்ம ஃபவுண்டேஷன்ல என்னென்ன திறப்பு இருக்கு, என்னென்ன கி விரிசல் விழுந்திருக்கு, அதை திறப்பானதை நம்ம அடைக்கணும். குடியிருக்கும்படி பாதைகளை திருத்தணும். அலங்கோலமா இருக்குன்னு வைங்களேன், அந்த அந்த ரோட்ல நடக்கவே முடியல, குடியிருக்கவே முடியாது அப்படின்றப்ப ஃபர்ஸ்ட் நம்ம அதை திருத்தணும். திருத்தினா மட்டும்தான் நம்ம வந்து அந்த பாழாய் கிடந்த ஸ்தலங்களை எல்லாம் கட்ட முடியும். நம்ம லைஃப் வந்து நம்ம கட்ட முடியும், அடுத்த லெவல்ல நம்ம கட்ட முடியும். அப்ப நமக்கு விரோதமா ஒரு மந்திரம் யாராவது செஞ்சிருக்காங்க அப்படின்னா யாரும் வந்து சொல்லிட்டுலாம் மேக்சிமம் சொல்லிட்டுலாம் செய்ய மாட்டாங்க.
ம்
யாராவது ஒரு சில பேர் வேணா அப்படி சொல்லிட்டு செய்யலாம், நான் உனக்கு பாரு என்ன செய்யறேன் அப்படின்னு சொ ஒரு சில பேர் சொல்லுவாங்க. ஒரு சில நேரம் நமக்கு முன்னோர்கள் யாராவது ஆஹ் ஒரு நாற்பது வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நமக்கு விரோதமா செஞ்சிருந்தாங்க. இப்போ உங்களுக்கு வயசே வந்து முப்பது வயசு ஆகுது, இல்ல உங்களுக்கு வயசே நாற்பது வயசு ஆகுதுன்னா நீங்க அந்த டைம் பிறந்திருக்கவே மாட்டீங்க. அந்த டைம் தான் சின்ன பிள்ளையா இருந்திருப்பீங்க. அப்போ உங்களுக்கு அந்த அதை பத்தின ஒரு நாலேஜே இருக்காது.
ம்
ஆனா நீங்களும் அந்த மந்திரத்தினுடைய பிடியில இருப்பீங்க உங்களை அறியாமலே. அப்ப என்ன செய்யணும்? ஆண்டவர்கிட்ட தான் நீங்க கேட்கணும். ஆண்டவர் எப்படியாவது அதை வெளிப்படுத்துவார்.
ம்
ஏதாவது தரிசனங்கள் மூலமாவது, சொப்பனங்கள் மூலமாவது, இல்ல ஏதோ ஒரு ஊழியர்கள் உங்க தீர்க்க தரிசனமா இந்த மாதிரி உங்க குடும்பத்து மேல இப்படி ஒரு மந்திரம் கட்டியிருக்குப்பா அப்படின்னு ஏதோ ஒண்ணு சொல்ற மாதிரியாவது எப்படியாவது, இல்ல உங்களுக்கே அந்த ஒரு எப்படி சொல்றது ஒரு அப்நார்மலா உங்களுக்கு தெரியிற மாதிரி மேக்சிமம் ஆண்டவர்கிட்ட நீங்க ஜெபிக்கும் போது உங்களுக்கு தரிசனமாவது சொப்பனமாவது உங்களுக்கு கிடைக்கும் கண்டிப்பா. உங்க குடும்பத்து மேல ஒண்ணு இருக்கு அப்படின்னா அப்படி அந்த வெளிப்பாடு பெற்றதுக்கு அப்புறம் அதுல இருந்து எப்படி விடுதலை ஆகணும் அப்படின்றதையும் நீங்க வந்து முயற்சி எடுக்கணும்.
ம்
முயற்சி எடுக்கும் போதுதான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்ம போக முடியும்.
அடுத்து நம்ம நாலாவதா நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய கவனம் வந்து எதுல இருக்குங்கிறத நம்ம நல்லா கவனிக்கணும். நம்மளுடைய கவனம் எப்பயுமே ஆவிக்குரிய இதுல இருந்தா மட்டும்தான், உலக பிரகாரமான இதை விட பிசிக்கலை விட நம்மளுடைய இது வந்து ஸ்பிரிச்சுவலா இருந்தா மட்டும்தான், நம்மளுடைய ஃபோக்கஸ் நம்மளுடைய நோக்கம் எல்லாமே அதுல இருந்தா மட்டும்தான். ஏன்னா ஒரு சில நேரம் நம்ம வந்து ஆஹ் ஸ்பிரிச்சுவலா நம்ம ஒரு சில இதுல இருந்து நம்ம ரிலீஃப் ஆகும் போதுதான் நம்மளுக்கு பிசிக்கலா நமக்கு நிறைய ஆசீர்வாதங்களோ ஆஹ் ஒரு சில காரியங்களோ நமக்கு வந்து நடக்கும். உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா இப்ப நம்ம ஸ்பிரிச்சுவலா இன்னைக்கு வந்து ஒரு ஆவி பிசாசுல இருக்காங்க, இல்ல நம்ம இந்த பாரம்பரிய சாபமே நம்ம எடுத்துக்கலாமே, சாபத்தை நம்ம உடைக்கிறோம்னா அதுல இருந்து அவங்களுக்கு வந்து ஒரு பண பொருளாதாரம் கட்டி வச்சிருக்கு இந்த சாபத்தினால. இப்ப நம்ம ஸ்பிரிச்சுவலா ரிலீஸ் பண்றோம் அப்படின்னா அதை நம்ம ரிலீஸ் பண்ணா மட்டும் தான் நமக்கு பிசிக்கலா நமக்கு அந்த ஆசீர்வாதங்கள் வந்து ஆண்டவர் வந்து நமக்கு அடுத்தடுத்து நமக்கு வருங்குரிய காலங்கள்ல நமக்கு தருவார். இப்ப நம்ம எப்பயுமே பிசிக்கலா ஓடணும், எவ்வளவு பிரகாரமா எனக்கு இப்படி ஆயிடுச்சு நான் சம்பாதிக்கணும், அன்னைக்கு அவங்கள விட நான் இன்னைக்கு உழைச்சு இப்படி இப்படி உழைக்கணும், கண்டிப்பா உழைக்கணும். ஆனா நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்பிரிச்சுவலா நம்மளுடைய ஃபோக்கஸ் இருந்து அதுல என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிற நம்ம சரி பண்ணா மட்டும்தான் நமக்கு பிசிக்கல் ஆசீர்வாதமே நமக்கு வந்து வரும்.
அடுத்து அஞ்சாவதா பார்த்தோம் அப்படின்னா ஆவியானவர் தான் வந்து மறைப்பொருட்களை வெளிப்படுத்துகிறவர். அப்ப இந்த மாதிரி காரியங்கள் எதுவுமே, ஏன்னா ஆவியானவர் தான் வந்து ஆண்டவருடைய இருதயத்தையே நமக்கு வெளிப்படுத்துறவர். அப்ப நம்ம இந்த மாதிரி காரியங்கள் நம்ம இப்ப சொல்ற எதையுமே ஆவியானவர் துணை இல்லாம, இல்ல நீங்க ஆவியானவரே பிலீவ் பண்ணாத ஒருத்தவங்களா இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமா இந்த காரியத்துல எதையுமே பண்ண முடியாது. ஏன்னா அவர் மட்டும்தான் நமக்கு எல்லா ரகசியங்களையும் வெளிப்படுத்துற. இப்போதே ஆண்டவர்
அவருக்கு தான் எல்லாமே தெரியும், வெளியரங்கமா நிர்வாணமாய் அவங்களுக்கு தான் எல்லாமே தெரியும்.
உம் ஏன்னா ஏசப்பாவே வந்து அப்படிதான் சொல்லிட்டு நம்மளை விட்டுட்டு போயிருக்காரு.
உம்
ஆவியானவர் நான் வந்து தேற்றரவாளனை உங்களுக்கு அனுப்புறேன், சகல சத்தியத்துக்குள்ளேயும் அவர் உங்களை நடத்துவார். அப்ப அந்த உண்மை சத்தியம்னா என்ன, அந்த உண்மைகள், அந்த வெளிச்சம், அந்த மறைப்பொருள், அது எல்லாமே அவர்கிட்டதான் இருக்கு, ஆவியானவர்கிட்ட தான் இருக்கு. அப்ப நம்ம கேட்கணும், ஆவியானவரே என்ன எங்க வாழ்க்கைக்குரிய ரகசியங்கள் என்ன, என்னென்ன நடந்துச்சு, முக்கியமா இந்த பிரச்சனைக்கு பின்னாடி பேக்ரவுண்ட் என்ன இருக்கு, பிஹைண்ட் the scenes இதுல என்ன நடந்துச்சு, இப்போ ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நூறு வருஷத்துக்கு முன்னாடி உங்க லைஃப்ல என்ன நடந்துச்சுன்னு உங்க குடும்பத்துல உங்க பர பரம்பரையில என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியாது.
உம் உம்
ஆனா அந்த ஒரு பிரச்சனையினால நீங்க இன்னும் மாட்டிட்டு இருப்பீங்க.
உம்
அதை நீங்க உடைக்காத வரைக்கும், அந்த பாதையை திருத்தாத வரைக்கும்.
அது வந்து எது எதுவா நோயா கூட இருக்கலாம்.
உம்
ஏன்னா ஜென்ரேஷனலா வந்து நிறைய நோய்களும் வருது.
உம்
இப்போ சொன்னா டாக்டரே போனான்னா உங்க ஜென்ரேஷன்ல யாருக்காச்சும் இருக்கா, ஆனா ஜீன்ல இருக்கான்னு ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பண்ணுவாங்க.
அவங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் தெரியாது. ஆனா சும்மா வந்து ஆனா அந்த இது உம்
எந்த ஒரு நோயா இருந்தாலும் இது உங்க குடும்பத்துல வேற யாருக்காச்சும், முக்கியமா இந்த டயபெட்டிஸ் எல்லாம் எடுத்தோம்னா உங்க ஃபேமிலில யாருக்காச்சும் இருக்கா மெயின் அப்படின்னா உங்களுக்கு ஜீன் எதுனாலும் அப்படிதான் அவங்க கொண்டு வர்றாங்க.
உம் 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 டிப்ரெஷன் டிப்ரெஷனுக்கும் அப்படி சொல்லுவாங்க நிறைய பேர், உங்க குடும்பத்துல அந்த மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி.
நம்மளும் உம் உம் சூசைடு இது எல்லாமே.
உம் ஏன்னா அவங்களுக்கு அந்த ஸ்பிரிச்சுவலோட அவங்களுக்கு கனெக்ட் பண்ண தெரியாது.
ஆஹ்
ஆனா அவங்களுக்கு வந்து ஏதோ நாலேஜ் அந்த ஜீன் வழியா வரும் அப்படின்றது மட்டும் அவங்களுக்கு தெரியுது.
உம்
ஆனா உண்மையில என்ன அப்படின்னா நம்ம ஆவியானவர்கிட்ட கேட்கும் போது அந்த ரகசியத்தை வெளிப்படுத்துவார்.
உம்
எத்தனை தலைமுறைக்கு முன்னாடி இந்த பிரச்சனை ஆரம்பிச்சு, இல்ல எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு, இந்த சீக்ரெட்ஸ் அந்த நாலேஜ் வந்து ஆவியானவர் தான் நமக்கு வந்து வெளிப்படுத்த முடியும்.
உம் அடுத்து ஆறாவது பார்த்தோம்னா வந்து உடன்படிக்கையை வந்து நம்ம வந்து முறிக்கணும். இது வந்து ரொம்ப ரொம்ப நாங்க நிறைய வீடியோ நம்ம இதுலதான் இப்ப ரீசெண்ட் டைம்ஸ் நம்ம நிறைய பார்த்துட்டே இருக்கோம். உங்களுக்கு தெரிந்தோ தெரியாமையோ ஏதாச்சும் ஒரு உடன்படிக்கை இருந்தாலும், முக்கியமா வந்து விக்கிரகத்தோட உங்களுக்கு ஏதாச்சும் உடன்படிக்கை இருந்தா நிச்சயமா அதை வந்து நம்ம முறிக்கணும்.
விக்கிரகத்தோட
எல்லாருமே அவங்க கூட அவங்க பிள்ளைங்க எல்லாருமே வாயினால அறிக்கை பண்ணி, முக்கியமா வாயினால அதோட நான் பண்ண உடன்படிக்கையை நாங்க முறிக்கிறோம் அப்படின்னு சொல்லி.
இப்ப உங்க தாத்தா காலத்துல வந்து இப்ப நீங்க கிறிஸ்தவங்களா இருக்கலாம், உங்களுடைய அப்பாவும் கிறிஸ்தவங்களா இருக்கலாம், ஆனா உங்க தாத்தா கூட ஏதாவது ஒரு விக்கிரகத்துக்கு வந்து காசு கொடுத்திருப்பாரு.
உம்
அப்ப இந்த டீடைல்ஸ் எல்லாம் நம்ம ஃபர்ஸ்ட் கலெக்ட் பண்ணணும் நம்ம குடும்பத்துல.
உம் அதான் நாங்க ஃபர்ஸ்ட் சொன்னோம். முத அது அவங்க விக்கிரகத்தோட இருக்காங்களா இல்ல ஏதாச்சும் சாபமா இருந்திருக்கா, ஏதோ ஒண்ணு ஏதோ ஒண்ணு நமக்கு வந்து தெரிஞ்சுக்கணும்.
உம்
ஒரு சில நேரம் ரொம்ப பெரியவங்களா இருந்திருப்பாங்க.
உம்
இன்னைக்கு இருக்க பாலிடிக்ஸ் எல்லாம் அந்த அந்த காலத்துல அவங்க வந்து இருநூறு வருஷத்துக்குள்ள ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய ஒரு அரசியல்வாதி மாதிரி அந்த அவ்வளவு பெரிய ஒரு குடும்பத்துல இருந்தாங்கன்னா கண்டிப்பா அந்த குடும்பத்துல ஏதாச்சும் ஒண்ணு நடந்திருக்கும்.
உம்
ஏன்னா எல்லா எல்லாரையும் நம்ம இன்னைக்கு பெருமையா பேச மாட்டோம்.
உம்
வட்டி கொடுத்திருப்பாங்க, தலை திரு எடுத்திருப்பாங்க, திக்கற்றவங்க விதவைகள், இந்த மாதிரி ஏதாச்சும் ஒண்ணு அநியா நிலக ஆஹ் அநியாயங்கள் ஏதாச்சும் நடந்திருக்கலாம், கொலைகள் நடந்திருக்கலாம், இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு அதை மூடி கூட மறைச்சிருக்கலாம்னு வைங்களேன்.
கண்டிப்பா. நில அபகரிப்பு.
ஆனா அந்த எப்படி சொல்ல, அந்த ஆபேலுடைய ரத்தம் வந்து ஆண்டவர் சந்ததியில கூப்பிடுற மாதிரி அந்த உண்மையான ஒரு காரணத்தோட இருக்கிறதான விஷயம் ஆண்டவர் சந்ததியில வந்து நிக்கும்.
உம் உம்
அவங்க அந்த கண்ணீர் வந்து அவங்களுக்கு வந்து நிக்கும்.
கண்டிப்பா.
அப்படிங்கும் போது நம்ம வந்து இன்னைக்கு அதை பிரேக் பண்ணணும். அதனால அவங்க விட்ட சாபங்கள் வந்து நம்ம தலைமையிலே அப்படியே நின்னுட்டே இருக்கும். அதனாலதான் நம்ம வந்து ஒரு சில டீட்டெயில்ஸ், முக்கியமா அந்த விக்கிரகத்தோட என்னென்ன இருக்கு அப்படிங்கிற அந்த உடன்படிக்கை ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கணும். ஆஹ் அதுக்கப்புறம் கணவன் மனைவி, இப்ப நம்ம திருமணமானவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்க அம்மா அம்மா சைடு இருக்க டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும்.
உம்
அப்பா சைட்ல இருக்க டீட்டெயில்ஸ் வந்து நீங்க நல்லா தெரிஞ்சிருக்கணும். இப்ப நீங்க ஆஹ் மனைவியா இருந்தீங்கன்னா உங்க கணவன் சைட்ல இருக்க எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்ப நீங்க கணவனா இருந்தீங்கன்னா உங்க மனைவி சைட்ல இருக்க டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த மூணு உம் இந்த மூணுலயுமே எதுலயாச்சும் நம்ம இன்வால்வ் ஆயிருந்தோம்னா, இப்ப நம்ம நினைக்கலாம், இப்ப நான் என் கணவன் மனைவினா என் கணவன் தானே இது பண்ணணும், ஏன்னா கணவனோட நம்ம இணைந்து இருக்கிறோம்.
மூணு வழி நமக்கு தெரியணும். உம் ஒரே சரீரமா மாறனால
சோ அந்த ஒரு இது இருக்கனால நம்மளும் அதை வந்து பிரேக் பண்ணணும். அவங்களும் பிரேக் பண்ணணும், நம்மளும் பிரேக் பண்ணணும். அம்மா அப்பா அம்மா அப்பா மூலியமா எந்த ஒரு இது வந்திருந்தாலும் நம்மளும் அதை பண்ணணும். சோ அப்படி நம்ம பண்ணும்போது அது அந்த உடன்படிக்கையை நம்ம முறிக்கும் போது மட்டும்தான் நம்ம நிறைய விஷயங்களை நம்ம தப்பிச்சு கொள்ள முடியும். இந்த ஜென்ரேஷன் இப்பதான் நம்ம ஆவியான வெளிப்படுத்திக்க உங்களோட அந்த ஜென்ரேஷனோட இந்த பிரச்சனை முடியட்டும் அப்படின்னு நினைச்சு நீங்க ஒரு கிரயமா எடுத்து நீங்க பண்ணுங்க, நிச்சயமா ஆண்டவர் வந்து ஆசீர்வதிப்பார்.
இது வந்து ஒரு கஷ்டமான வேலை தான்.
உம்
ஏன்னா நம்ம இது ஒவ்வொன்றையும் நம்ம ஆராய்ஞ்சு ஆனா பண்ணும்போது நீங்க உண்மையா சொல்றேன் அவ்வளோ ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்கும்.
உம்
அதுவும் நம்ம இப்ப முன்னாடி பார்த்த மாதிரி நீங்க பிசிக்கலா நீங்க ஐம்பது வருஷம் போராடி ஒண்ணுமே ஆசீர்வாதம் கடைசியா கையில நிக்கல அப்படின்னு சொல்றதுக்கு நீங்க வந்து ஒரு அஞ்சு மாசம் நீங்க இதுல நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா போதும், ஸ்பிரிச்சுவலா நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா போதும், எல்லா உங்களுடைய கேள்விக்கான பதிலும் ஆண்டவர் வந்து தருவார்.
உம் ஸ்பிரிச்சுவலா.
முக்கியமா மூணு சைடு உள்ள விக்கிரகத்தையும் நீங்க எடுக்கணும், மூணு சைடு உள்ள சாபமும் இரு எடுக்கணும் எடுக்கும் அந்த ஃபேமிலி டீட்டெயில்ஸ்.
உம் உம் உடன்படிக்கையை முறிச்சிருங்க.
அப்ப நீங்க ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், சிஸ்டர் கிறிஸ்தவ குடும்பத்துல வர்றவங்களுக்கே இதுன்னா அப்ப நாங்க அதுக்குள்ளேயே தானே இருப்போம் அப்படின்னு நினைக்கிறப்ப, நீங்க அதுக்குள்ளேயே நீங்க இருந்தாலும் தனிப்பட்ட மனிதனுக்கு ஆண்டவர் சுதந்திரம் தந்திருக்காரு.
உம் உம் ஏற்றுக்கொள்வதற்கு.
இப்ப நீங்க அதை நல்லா நல்லா புரிஞ்சுக்கணும்.
உம்
இப்ப எனக்கு அப்படின்னா நான் ஆண்டவரை ஃபாலோ பண்ணவும் எனக்கு உரிமை இருக்கு, விக்கிரகத்தை ஃபாலோ பண்ணவும் எனக்கு தனிப்பட்ட சுதந்திரத்தை தந்திருக்காரு. அப்ப நீங்க விக்கிரக பேக்ரவுண்ட்லயே இருந்து வந்தாலுமே உங்க ஆத்துமாக்கு நீங்க உத்தரவாதம். நீங்க உடன்படிக்கை முறிக்கனால எந்த விக்கிரகத்தாலையும் உங்களால வந்து எதுவும் பண்ண முடியாது.
உம்
ஒன்ஸ் நீங்க உடன்படிக்கை முறிச்சிட்டீங்க அப்படின்னா அது உங்க மேல உள்ள லீகல் ரைட்ஸ் வந்து எடுக்கப்படுது.
உம் உம்
ஏன்னா நம்ம ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டே வந்து லீகல் ரைட்ஸோட சம்மந்தப்பட்டது. அப்ப ரைட்ஸ் இல்லாம அதால ஒண்ணும் பண்ண முடியாது. அதனால நீங்க அந்த காரியத்தை வந்து நீங்க இது பண்ணுங்க. நாங்க ஏற்கனவே அந்நிய உடன்படிக்கை வீடியோ போட்டிருக்கோம். இப்ப ரீசெண்ட் டைமா நம்ம ஏற்கனவே இந்த ஆமா.
உம் இப்ப இருக்க எல்லா வீடியோஸுமே நீங்க கேட்கலாம். இப்போ இந்த இப்போ ஒரு த்ரீ மந்த்ஸா இருக்க மேக்ஸிமம் டூ டு த்ரீ மந்த்ஸ்ல இருக்க எல்லா வீடியோஸுமே கேட்கலாம். மேக்ஸிமம் இது ரிலேட்டடா தான் இப்பெல்லாம் பேசிட்டு இருக்கோம். அதனால உங்களுக்கு பார்க்கல, இப்ப புதுசா இந்த வீடியோ தான் பாக்குறோம் அப்படின்னா நீங்க தயவுசெய்து அதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு நல்ல ஐடியா கிடைக்கும்.
உம் அடுத்து கடைசியா நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இது வந்து எல்லாருக்கூடயும் போராடும்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் ஒரு சில பேர் கூட முக்கியமா நல்லா ஜெபிக்கிறவங்களுக்குள்ள இல்ல நல்லா ஊழியம் பண்றவங்களுக்குள்ள வந்து இது அதிகமா வந்து போராடுற ஒரு பிசாசு. இது என்ன பிசாசுன்னா எல்லை பிசாசு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எல்லை பிசாசு வந்து நம்ம இப்ப நம்ம நம்ம அதை கண்டுக்காம கூட இருக்கலாம். இப்ப நம்ம வந்து இப்ப நாங்களாம் வந்து ஒரு ஊருக்குள்ள போறோம் அப்படின்னா அங்க என்ன பெரிய எல்லை பிசாசு இருக்கு அப்படிலாம் பார்க்கவே மாட்டோம்.
உம் ஆனா நாங்க பேர்ல சும்மா சொல்லுவோம், prayer பண்ணுவோம், ஆண்டவரே எல்லா பிசாசு துரத்துறோம்.
ஏன்னா நாங்க வந்து உம் உம்
முன்னாடி அந்த நாலேஜ்னால நம்ம சும்மா கன்ஃபஸ் பண்ணிக்கோ, அதை வந்து ரொம்ப ஒரு பெருசா எடுத்தது இல்ல.
உம் பெருசாலாம் எடுத்தது கிடையாது. அவன் ஆனாலும் ஆனாலும் நீங்க பெருசா எடுக்காட்டாலும் எடுக்காட்டினாலும் உங்க எதிரியாகிய பிசாசு உங்களை பெருசா எடுத்துக்கணும். ஏன்னா நீங்க அந்த எல்லைக்குள்ள வந்திருக்கனால அவன் நீங்க பண்ற ஒவ்வொரு ஜெபமும் அவனுடைய ராஜ்யத்துக்கு அதை டிஸ்டர்ப் ஆகும்.
உம் உங்க மேல இருக்க அந்த ஒளி ஒளியை ஃபர்ஸ்ட் அவன் பார்ப்பான்.
உம் உங்க மேல இருக்க வெளிச்சம் அதை பார்க்கணும்.
உம்
இப்ப புதுசா நீங்க ஒரு ஊருக்குள்ள போகும்போதோ இல்ல புதுசா ஒரு எல்லைக்குள்ள போகும்போதோ, ஒரு டெரிட்டரி ஒரு பவுண்டரி அதுக்குள்ள நீங்க போகும்போதும் போனதுக்கு அப்புறத்துல இருந்து ஒரு சில பிரச்சனைகள் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆச்சு.
உம்
ஒரு புதுசா அந்த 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 நீங்க எல்லாமே நம்ம மைண்டு கொண்டு வரணும். எப்ப இருந்து இந்த பிரச்சனை எனக்கு ஸ்டார்ட் ஆச்சு, எப்ப இருந்து எனக்கு இந்த வியாதி ஸ்டார்ட் ஆச்சு, எப்ப இருந்து இந்த தரித்திரம் ஸ்டார்ட் ஆச்சு, இந்த கடன் ஸ்டார்ட் ஆச்சு, இதெல்லாம் நீங்க மைண்ட்ல கொண்டு வரணும்.
உம்
அப்போ ஒரு இந்த இடத்துக்குள்ள போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு இது வந்துச்சுன்னா அதுக்கு நிச்சயமா அந்த எல்லை பிசாசுடைய வேலை தான். அது நீங்க அதை மைண்ட் பண்ணாலும் சரி மைண்ட் பண்ணாட்டினாலும் சரி உங்களை அதை மைண்ட் பண்ணுது.
உம்
நம்ம அதை ரொம்ப ஃபயரா நம்ம எல்லா நேரமெல்லாம் இருந்திருக்க மாட்டோம். அப்படி இல்லாத நேரம் அந்த எல்லை பிசாசுடைய வேலை தான் இது. அப்ப நம்ம வந்து அப்ப அப்படி ஒரு அட்டாக் நமக்கு நடந்துச்சு அப்படின்னா அந்த வேற வழியே இல்லை. அந்த எல்லை பிசாசு என்ன அந்த ஊர் எல்லையில இப்ப சொல்லுவாங்களே ஃபேமஸா இந்த இடம் தான் இதுதான் இந்த எல்லையிலே பெருசு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த
இப்போ நான் உதாரணத்துக்கு இப்ப தென்காசி எடுத்தோம்னா தென்காசியில பெருசா இருக்கு, எல்லாருக்குமே தெரியும் என்ன எது பெருசா, இங்க பெருசா இருக்கு.
உம்
சோ அந்த அதுதான் எல்லை, அதனுடைய தென்காசினுடைய எல்லை வந்து அதுதான். அப்படி அந்த மாதிரி ஒரு ஒரு ஊரு, நீ ஒரு ஒரு கிராமத்துக்கு கூட எல்லை இருக்கு.
உம் கிராமம், ஆமா கிராமம் முக்கியமா.
நம்ம நம்ம நினைக்க முடியாது பெருசு மட்டும்தான் அப்படி சொன்னா, அப்ப கிராமத்துக்கே எல்லைகள் இருக்கு.
உம் அதனாலதான் ஏசப்பா கூட அந்த பிசாசுகள் அந்த கல்லறையில இருந்து துரத்துன பிசாசுகள் பிடிச்சு இது பண்ணப்ப கடைசியில அந்த பன்னிக்குள்ள போகும்.
உம்
அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் அவங்க ஆண்டவரை பார்த்து சொல்லுவாங்க, நீங்க வந்து எங்க எல்லைகளை விட்டு போகும்படி அவரை வேண்டிக் கொண்டார்கள்.
போங்க.
ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஆண்டவரை விட அந்த எல்லை பிசாசை தான் அவங்க அதிகமா விருப்பப்பட்டாங்க.
உம்
அதனால எங்க எல்லையை விட்டு நீங்க போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு எல்லைக்குள்ள நம்ம போகும்போது நிச்சயமா அந்த எல்லை பிசாசுகள் போராடும். நீங்க எல்லாரெல்லாம் உட்கார்ந்து இதை பண்ண வேண்டாம், குறிப்பிட்ட யாராவது எனக்கு இந்த ஏரியாக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு முக்கியமா ஜெபிக்கிறவங்களும் முக்கியமா ஊழியம் பண்றவங்களும் இத இந்த இதை வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணணும்.
உம் உம்
ஏன்னா நம்ம தான் வந்து அதிகமா நம்ம அதை ரொம்ப இது பண்ணுவோம். நார்மலா இருக்கவங்க விசுவாசிங்க கூட அதை ரொம்ப ஃபோக்கஸ் பண்ண தேவையில்ல. அப்படி ஆண்டவர் இது பண்ணாருன்னா நிச்சயமா அந்த எல்லை பிசாசு மூலம் கூட உங்களுக்கு பிரச்சனை வந்திருக்கும். ஏன்னா இப்ப நாங்க சொல்ற ஏழு பாயிண்ட் சொல்லியிருக்கோம், ஏழுமே எல்லாத்துக்கும் இருக்கும்னு சொல்ல முடியாது. ஆனா இதுல என்னென்ன பிரச்சனை இருக்குன்றதை பார்த்து நீங்க சரி செய்யும் போது உங்க கேள்விக்கான பதில்களை நீங்க பெற்றுக்கொள்ளலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். எவ்வளவு சீக்கிரமா நீங்க இந்த காரியங்கள்லாம் ஆராய்ஞ்சு அதுல இருந்து விடுதலை வாங்குறீங்களோ அவ்வளவு சீக்கிரமா ஆசீர்வாதங்கள் வந்து கதவுகள் வந்து திறக்கப்பட்டுட்டே தான் இருக்கும்.
உம்.
அதனால வந்து தாமதம் பண்ணாம இனி ஒரு நாட்கள்ல நீங்க வந்து அறிஞ்சுக்கிட்டு அந்த ஆசீர்வாதத்தை பெற்று பெற்றுக்கொள்ளுங்க. நிச்சயமா ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பா. முக்கியமா ஆவியானவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் வந்து வெளிப்படுத்தி காண்பிப்பா. அதற்காக நாங்களும் ஜெபித்துக் கொள்கிறோம். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.